வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இப்போ ஒரு அருமையான பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி பார்க்குறோங்க. மீடியம் பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு சென்ட் சைட்டு, ரெண்டு சென்ட் வடக்கு பார்த்த மாதிரியும் மூணு சென்ட் கிழக்கு பார்த்த மாதிரியும் உடனே வீடு கட்டுற மாதிரி அனைத்து அம்யூனிட்டிஸும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான சைட்டை தான் பார்க்குறோங்க. சைட்டு வந்து பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷன், ஸ்ட்ரீட் லைட்டு ஏன்னா அனைத்து அம்யூனிட்டிஸ் இருக்குது. சைட்டை ஒட்டின மாதிரியே வீடு இருக்குங்க. லேஅவுட்டுக்குள்ளே வீடு இருக்குது. நீங்கள் நேரில் வரும்போது கூட விசிட் பண்ணலாம். ஜஸ்ட்டு சைட்லேருந்து பஸ் ஸ்டாப் வந்து ஒரு ஐம்பது மீட்டர் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கடைகள், மளிகை கடை, ஹார்ட்வேர் ஷாப் எல்லாமே இருக்குங்க. இதில் சொல்கிற விஷயம் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து நேரில் வரும்போது நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். ஒரு அருமையான லொக்கேஷனில் சைட் அமைஞ்சிருக்கு. ரெண்டு சென்டும் வடக்கு பார்த்த மாதிரியும் மூணு சென்ட்டு கிழக்கு பார்த்த மாதிரியும் பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு சென்ட் வந்து வீடு கட்ட அங்கே இருக்கிற வீடு சைட்டில் இருக்கிற வீடை ஒட்டின மாதிரியே ரெண்டு சென்ட் அமைஞ்சிருக்குங்க. உடனே வீடு கட்டுறதுக்கு ஒரு மீடியம் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருமையான சைட்டுக்கு கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து டேரெக்டாக டவுன் பஸ் இருக்குதுங்க. சைட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிறுவாணி ரோட்டில் ஆலாந்துறை பேஸ் பண்ணி இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சிறுவாணி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டாவது கிலோமீட்டரில் சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ப்ராட் ரோட் கனெக்டிவிட்டி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப் வந்து லோக்கல் டவுன் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டரில் டவுன் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. சைட்லேருந்து வெளியே வந்தோன்னா பஸ் ஸ்டாப் தாங்க. கோயில், ஸ்கூல், மளிகை கடை, ஸ்டேஷ்னரி ஷாப் ஏன்னா அனைத்து அம்யூனிட்டிஸும் சைட்டு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ரெண்டு சென்ட் வடக்கு பார்த்த மாதிரியும் மூணு சென்ட் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து சிறுவாணி மெயின் ரோடு ரெண்டு கிலோமீட்டரும், ஈசா யோகா இங்கேருந்து ஒரு பத்து நிமிட பயணமும், காருண்யா யூனிவர்சிட்டி இங்கேருந்து ஒரு பத்து நிமிட பயணத்திலையும் காரு காருண்யா யூனிவர்சிட்டி அமைஞ்சிடலாம். அதே மாதிரி ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குங்க. மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கும். சைட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் சிறுவாணி ரோடு கிராஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு முன்னாலே வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. ஊரை ஒட்டின மாதிரி எயித் வரைக்கும் தமிழ் மீடியம் ஸ்கூல் இருக்குங்க. ஒரு வளர்ந்து வரும் ஒரு அருமையான லொக்கேஷனில் அந்த சைட் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் நமக்கு இடம் வாங்கணும் அப்படிங்கிற பெரிய கனவு, அந்த கனவு வந்து நிறைவேற்றுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. கோயம்புத்தூரில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி பார்க்குற வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம ஃபார்ம் லேண்ட், வீடு, வீட்டுமனை, தோட்டம் பற்றிய வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு ரீச் ஆகும். நம்ம பார்த்துட்டு இருக்க வீட்டுமனை பஞ்சாயத்து ரோடு பேஸ் பண்ணி அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூரில் பேரூர்லேருந்து மாதம்பட்டி, ஆலாந்துறை, காருண்யா, ஈசா யோகா போகிற சிறுவாணி ரோடை பேஸ் பண்ணி இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. சிறுவாணி மெயின் ரோட்டு ஜஸ்ட் டூ கிலோமீட்டர்லேயும், லோக்கல் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு ஐம்பது மீட்டர்லேயும் வீடை ஒட்டின மாதிரி உடனே வீடு கட்டுற மாதிரி ஒரு ரெண்டு சென்டு மூணு சென்ட் பெட்டுங்க. பஞ்சாயத்து ரோடை பேஸ் பண்ணி இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து ரோட்டு மேலே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட், இபி என அனைத்து அம்யூனிட்டிஸும் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப் வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி மீட்டர் தான். நீங்கள் நேரில் வரும்போது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ரெண்டு சென்டோட விலை வந்து ஒரு சென்ட் வந்து மூணே முக்கால் லட்சங்க. நார்த் ஃபேஸிங் அமைஞ்சிருக்குது. ரெண்டு சென்ட் வந்து நார்த் ஃபேஸிங் பெர் சென்ட் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம். டோட்டலாக ரிஜிஸ்ட்ரேஷனோட வர எயிட் லேக்ஸ்க்குள்ளே அமையும். ஆனால் சார் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ரெண்டு சென்ட் மூணு சென்ட் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணு சென்டோட ரேட்டு ஒரு சென்ட் வந்து நாலு லட்ச ரூபாங்க.
அப்போ மூணு சென்ட் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா வருதுங்க. ரெண்டு ரெண்டு ரேட்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிடாதீங்க, தனித்தனியாக சொல்கிறேன். நார்த் ஃபேஸிங் சைட்டு ரெண்டு சென்ட்டு, அதனுடைய விலை விலை வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். டோட்டலாக ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷனோட ஒரு எயிட் லேக்ஸ்குள்ளே வரும். ஈஸ்ட் ஃபேஸிங் சைட் வந்து ஒரு சென்ட் வந்து நாலு லட்சங்க, மூணு சென்ட் பன்னெண்டு லட்சம் வருதுங்க. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டோ அந்த பட்ஜெட் அந்த மாதிரி நம்ம சைட்டை சூஸ் பண்ணிக்கலாம். மேலும் தகவலுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பரை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியில் பார்க்கலாங்க. Thank you.